வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம எம்இ vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது சிம்பிளாக மாவே அரைக்காமல் ஈஸியாக வீட்டில் முறுக்கு செஞ்சிடலாங்க. தீபாவளிக்கு நான் செய்ய முடியல, ஊருக்கு போனங்காட்டிக்கு இப்போ என் பெரிய பொண்ணு ஹாஸ்டல்லேருந்து வந்திருக்கங்காட்டிக்கு செஞ்சு தர சொல்லிச்சுன்னு செய்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பாருங்கள். இந்த கப்பால் ஒரு கப்பு கடல மாவுங்க, அதில் 4 கப்பு இடியாப்ப மாவு, இடியாப்ப மாவு 4 கப்பு, 1 கப்பு கடலை மாவுங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் நல்லா ஒரு ஸ்பூனுக்கே போட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நல்லா ஒரு ஸ்பூன் இது கருப்பு எள்ளும் ஓமமும் போட்டுக்கிட்டேங்க. வெள்ளை எள் இருந்தாலும் போட்டுக்கலாம், அது நம்மளோட ஆப்ஷன் தான். கருப்பு எள்ளும் ஓமமும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேங்க. போட்டு நல்லா ஈவனாக கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உப்பு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், வெந்நீர்லேயே போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப கொதிக்கலாம் இல்லைங்க, சும்மா கை பொறுக்கிற சூடு வெது வெதுப்பாக அந்த வெந்நீர்லேயே போட்டு கலந்து வச்சுட்டேங்க இந்த மாவுக்கு தேவையான உப்பை. இப்போ என்ன பண்ணுறோன்னா அந்த வெந்நீரை ஊற்றி அப்படியே தேவையான அளவு ஊற்றி ஊற்றி பிசைங்க. ரொம்ப ஒட்டுக்காக ஊற்றிடாதீங்க, சரி வராது. ஏன்னா அளவு சொல்ல முடியாது இதுக்கு தண்ணி. ஒரு சில பச்சரிசி மாவு வந்து தண்ணி நிறையா இழுக்கும், ஒரு சில பச்சரிசி மாவு வந்து தண்ணி கம்மியாக இழுக்கும். இந்த அரிசிக்கு இவ்வளோன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் ஊற்றி ஊற்றியே பிசைஞ்சிக்குங்க. அப்படியே ஒரு அளவு வரந்ததுக்கப்புறம் அப்படி லேசாக தெளித்து விட்டு பிசைஞ்சிக்குங்க, சரிங்களா? நம்ம இடியாப்ப மாவு வச்சே எல்லாமே செய்யலாங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. 4 கப்பு நீங்கள், நான் கப்பில் எடுத்திருக்கேன், நீங்கள் டம்ளரில் எடுத்துக்கலாம். எதில் எடுக்கிறீங்களோ மெஷர்மெண்ட்டு அதில் 4 பாகம்னா ஒரு பாகம் கடலை மாவு, சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லைங்க, அந்த சூடாக இருக்கிற எண்ணெயை எடுத்து ஒரு கரண்டி ஊற்றி பொறுமையாக கை சுட்டுடுங்க, பார்த்து பொறுமையாக பிசைஞ்சுக்குங்க. ஒரு கரண்டி எண்ணெய் சுட சுட எடுத்து ஊற்றணுன்னு வைங்க. ஊற்றும் போது அப்படியே பொரிஞ்சு வரும், அந்த மாரி இருக்கும். ஊற்றி நல்லா அமுத்தி பிசைஞ்சிருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுக்கு முறுக்கு மாவு ரெடி. பாருங்கள், தேன் குழல் அச்சில் போட்டு புழியிறேன். நான் இன்றைக்கி பின்னாடி அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டேங்க. ரெட்டை அடுப்பில் இல்லை, ஒத்த அடுப்பு எடுத்து வச்சு அதில் பற்ற வச்சு போட்டுறேங்க. உட்காந்துட்டு செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக. வானலில் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சிருச்சு பாருங்களேன். அப்படியே அந்த இதில் சாரணியில் புழிஞ்சு புழிஞ்சு எடுத்து போட்டுக்கலாங்க. சிலர் வந்து டைரெக்டாக வானலில் புழிவாங்க, சிலர் வந்து இந்தமாரி புழிவாங்க, சிலர் என்ன பண்ணுவாங்க சின்ன சின்ன பிளேட்டில் புழிஞ்சு வச்சுட்டு எடுத்து போடுவாங்க. நான் என்னோடய மெத்தட் இப்படி தாங்க. சாரணியில் அப்படியே புழிஞ்சு எடுத்து போட்டுருவாங்க. வெந்தது எடுத்துக்கலாம். சீக்கிரம் வெந்துருங்க, தேன் குழல் வச்சு தானே சீக்கிரமாக வெந்துடும். அப்படியே பெரட்டி விட்டு அந்த எண்ணெய் மொள மொளப்பெல்லாம் சலசலப்பு அடங்கினதும் பாருங்கள், அப்படியே சுத்தமாக அடங்கிடுதா. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லாம் வச்சுருக்கிற மாவை பிழிஞ்சு எடுத்துட்டோம்னா சூப்பரான முறுக்கு ரெடிங்க. நல்லா இப்போ மழை வர டைமுக்கு சூடாக ஈவினிங் ஒரு ஏலக்காய் டீ, இஞ்சி டீ போட்டுட்டு இந்தமாரி முறுக்கும் செஞ்சு வச்சு சாப்பிட்டுட்டு குடிச்சோன்னு வைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஈஸியாக முறுக்குன்னா மாவு அரைக்கணுமே, அதெல்லாம் செய்யணுமே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. இடியாப்ப மாவு இருந்ததா எடுத்து வச்சு செஞ்சுருங்க. சப்போஸ் நீங்கள் இடியாப்ப மாவும் வீட்டில் வச்சுருக்கலைன்னா ஒன்றும் கவலையே இல்லைங்க. கடையில் ஒரு பேக்கெட் அரிசி மாவு வாங்குங்க, இதே போல் செஞ்சுக்கோங்க. வேணா அரிசி மாவு வந்து லேசாக வறுத்துக்குங்க வெறும் வானலில்.
வறுத்து இதே பொருள் இந்த அளவில் போட்டு நீங்கள் செய்யுங்க. சூப்பராக இந்தமாரி முறுக்கு வருங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். இதேமாரி எல்லாம் பிழிஞ்சு எடுத்துடலாங்க. இதில் என் பொண்ணு என்னன்றுச்சு, முள்ளு முறுக்கு ஒரு ரெண்டு இது புழிஞ்சு கொடுன்னு கேட்டிருக்குதுங்க. அதனால் இந்த அப்படியே இந்த அச்சை மாற்றிக்கலாங்க. இதே இதில் அந்த தேன் குழல் அச்சு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துட்டு நம்ம வந்து முள்ளு முறுக்கு அச்சை போட்டு செய்யலாங்க. பாருங்களேன், அதை போட்டு எடுத்துக்கலாம். என்ன தேன் குழல் அச்சு முறுக்கு வந்து சீக்கிரம் வெந்துடும், இது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் தீயை கொஞ்சம் பொறுமையாக வச்சு எரிய விட்டிங்கன்னா சரியாக இருக்குங்க. இப்போ நான் எடுத்த அந்த 4 கப்பு அரிசி மாவுக்கும் 1 கப்பு கடலை மாவுக்கும் 45-50 முறுக்கு வந்ததுங்க, நான் பிழிஞ்ச சைஸ் அளவுக்கு. சரிங்களா? நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஈஸியாக இவ்வளோ ஈஸியாக முறுக்கு செய்யலாங்கிறத என்னோடய ஸ்டைலில் நான் சொல்லியிருக்கேன். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கிறிஸ்பியாக இருக்குங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் டப்பாவில் போட்டு வச்சுட்டு நீங்கள் 15 நாள் ஆனாலும் 20 நாள் ஆனாலும் மொறு மொறுப்பு இருக்கும், எடுத்து சாப்பிட்லாம். சரிங்களா? நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? பாருங்களேன், இப்போ ஒரு முறுக்கு எடுத்து நான் உடச்சி காமிக்கிற பாருங்கள், அதோட கிறிஸ்பினஸ் எப்படி இருக்குன்னு உடச்சி காமிக்கிற பாருங்கள். மொறு மொறுன்னு நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு கேட்டுச்சுங்களா? அவ்வளோதாங்க, சூப்பராக முறுக்குங்க. வாங்க எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு வாங்க, முறுக்கு சாப்பிட்லாங்க. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்கள் வீட்லேயும் நீங்கள் ஈஸியாக முறுக்கு செஞ்சு காமிங்க. இப்படி தான் செய்யலான்னு நீங்களும் செஞ்சு காமிங்களேன். எல்லோரும் உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, ஓ இவ்வளோ ஈஸியாக முறுக்கு செய்யலாமான்னு சொல்லி. Okay, thank you friends.